இன்னைக்கு நியூ இயர். நியூ இயருங்கிறப்ப உங்களை கேஸ போட்டு உங்க மனசை வந்து துன்புறுத்த விரும்பல. இன்னைக்கு எல்லாத்துக்குமே எக்ஸ்கியூஸ். ஹெல்மெட் போட்டு வர்றவங்களும் சரி, போடாம வரவங்களும் சரி, ஹெல்மெட் போடாம வரவங்களுக்கு இங்க பாருங்க, எங்க சொன்னாங்க, ஹெல்மெட் போடாம வர்றவங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு சந்தனம் வச்சு அல்வா கொடுத்து உங்களை நாளையில இருந்து ஹெல்மெட் போட்டு வாங்கன்னு சொல்றோம். இது வந்து அன்பால தஞ்சை மாவட்ட போக்குவரத்து துறை உங்களை அன்பால கேட்டுக்கொள்கிறது. ரைட்டா? நாளையில இருந்து கண்டிப்பா நீங்க ஹெல்மெட் போட்டு வரணும். இதுல பாத்தீங்களா, அல்வா இனிக்கும், ஹெல்மெட் பாதுகாக்கும். உயிரை பாதுகாக்கக்கூடியது ஹெல்மெட். அதோட அருமை ஒரு ஆக்சிடென்ட் ஆனவங்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க. அவங்களோட அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த கதையை. ஒரு நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, ரெண்டு மணி நேரம் இருங்க, உங்களுக்கு புரியும். அதனால தயவு செஞ்சு எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போங்க. இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே ஹெல்மெட் போட்டவங்களுக்கும் அல்வா, போடாதவங்களுக்கும் அல்வா, அதாவது இனிப்பு வழங்கப்படுகிறது. இந்த இனிப்பை இன்னைக்கு இந்த பொன்னான நியூ இயர்ல இன்னையில இருந்து எல்லாருமே சபதம் ஏற்போம். நாளை முதல் ஹெல்மெட் இல்லாம வரமாட்டோம் என்று ஒரு சபதம் எடுத்துக்கலாமா? நன்றி அளிக்கிறோம். எங்களது அண்ணன் தம்பி கூட பிறந்த அனைவருக்கும் சொல்லி சொல்லுங்க, ஹெல்மெட் இல்லாமல் வெளியே வர மாட்டோம் என்று உறுதி எடுத்துக் கொள்கிறோம். ரைட். இப்ப உங்க எல்லாருக்குமே இந்த ஸ்வீட் கொடுக்குறோம், இதெல்லாம் வாங்கிக்கோங்க.
தஞ்சாவூரில் புத்தாண்டில் அபராதம் விதித்து மனதை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை என்று கூறி ஹெல்மெட் போடாத இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து போலீசார் பன்னீர் தெளித்து அல்வா கொடுத்து நாளை முதல் ஹெல்மெட் போட வேண்டும் என அறிவுறுத்தி அனுப்பி வைத்தனர்.
சந்தன குங்குமம் கொடுங்க சார்.
இங்க வேண்டாம், இங்க வேண்டாம், இங்க வேண்டாம், இங்க வேண்டாம், நீங்க கொடுங்கம்மா. நீங்க தான் மங்களகரமா இருக்கீங்க, ஆனா ஹெல்மெட் போடல. சந்தனம் எடுங்க. இருப்பா இருப்பா இருப்பா, இங்க வாங்க.
சார் அந்த பக்கம் சார், சார் அப்படியே சார் அந்த பக்கம், அந்த பக்கம்.
இந்த பக்கம், அந்த பக்கம், இந்த பக்கம் நிக்க வாங்கப்பா.
ஆ அப்படியே இல்லைங்க.
ரமேஷ் எல்லாம் வாங்க. இப்ப உங்களுக்கு சந்தனம் கொடுக்குறோம். சந்தனம் எடுங்க. எடுத்தாச்சா? வெத்தலை பாக்கெல்லாம் வச்சிருக்கு. நாளையில இருந்து ஹெல்மெட் இல்லாம வரக்கூடாது.
ஆ வந்துட்டேன்.
அதுக்காக இனிப்பு வழங்கப்படுகிறது.
ஓகே.
வாங்கிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் ஆர்டர் போட்டு வந்திருக்கு, அதனால கொண்டாங்க. அதனால இதை வச்சுக்கோங்க. நாளையில இருந்து ஹெல்மெட் இல்லாம வரக்கூடாது. ரைட்டா? தலைக்கவசம் இல்லாம வரக்கூடாது. ஆ ரைட்.